வணக்கம். எண்ணும் எழுத்தும் ஐந்தாம் வகுப்பு வளிமண்டல அடுக்கு அறிதல் செயல்பாடு. இப்போ நம்ம எந்த பாடத்தை பற்றி படிக்க போகிறோம் அப்படின்றது வளிமண்டலம். வளினாலே நம்ம என்னன்னு படிச்சிருக்கோம்? காற்று.
காற்று.
அப்போ காற்று மண்டலத்தை பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம பூமி வந்து வளிக்கோளம், பாறைக்கோளம் மற்றும் நீர்க்கோளம் இது மூன்று சேர்ந்து இந்த மூன்றும் ஒன்றிணைந்து இருக்கிற இடத்த தான் நம்ம என்ன சொல்கிறோம்? உயிர்கோளம். உயிர்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு இடமா எது மட்டும்தான் இருக்குது? இந்த பூமி மட்டும்தான் இருக்குது. இந்த பூமியோட மேற்பரப்பில் இந்த பூமியை சுற்றி காற்று வந்து எப்படி இருக்கா? ஒரு போர்வை மாதிரி சுற்றி இதை பாதுகாக்குது. பூமியை வந்து இந்த காற்று மண்டலம் பாதுகாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பூமியின் மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீளமாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் எந்த பகுதியை குறிக்குதுன்னா நீர்நிலைகளை குறிக்குது. எதை குறிக்கிறது? நீர்நிலைகளை குறிக்குது.
நீர்நிலைகள்.
அதுமாதிரி திடமான பாறைகளும் பூமியின் மேற்பரப்பில் இருக்குது. நம்ம வாழக்கூடிய பகுதியெல்லாம் எப்படி இருக்குன்னா சமவெளியாகவும் சில இடம் மலைப்பகுதியாகவும் சில இடம் குன்றுகளாகவும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிலப்பகுதி பாறை கோலத்தில் வந்தது. இப்போ நம்ம எதை பற்றி படிக்க போகிறோம்னா இந்த காற்று மண்டலம். இந்த பூமியின் மேற்பரப்பில் ஐந்து அடுக்கா காற்று என்ன இருக்குது? சூழ்ந்திருக்கு இந்த பூமியின் மேற்பகுதின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் முதல் அடுக்கு, அதே பூமியை ஒட்டி இருக்க முதல் அடுக்குன்னு பேர் என்னது?
அடியடுக்கு.
என்னது? அடி அடுக்கு.
அடியடுக்கு.
இந்த அடி அடுக்குல தான் மழை பொழிதல் நிகழுது, பறவைகள் பறக்குது, மேகம்லாம் காணப்படுது. அனைத்து வானிலை மாற்றங்களும் எங்க நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முதல் அடுக்கு, இந்த அடி அடுக்குல தான் வானிலை மாற்றங்கள் நிகழும். அந்த அடுக்குக்கு இங்கிலீஷ்ல என்ன பேருனா ட்ரோபோஸ்பியர். என்னது?
ட்ரோபோஸ்பியர்.
ட்ரோபோஸ்பியர். இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரெண்டா பிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்த ட்ரோபோக்கு மீனிங் கிரீக்ல என்ன அப்படி இருக்குன்னா பண்டைய கிரேக்கத்துலேருந்து வழங்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த ட்ரோபோ. இந்த ட்ரோபோட மீனிங் என்னன்னா சேஞ்ச். இந்த இதோட மீனிங் என்னது?
சேஞ்ச்.
சேஞ்ச் அப்படின்னா மாறுதல். அனைத்து மாற்றங்களும் நிகழக்கூடிய அடுக்கு எது? அடி அடுக்கு. அதுக்கு இங்கிலீஷில் ட்ரோபோஸ்பியர்.
ட்ரோபோஸ்பியர்.
அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா விமானம் எந்த அடுக்குல பறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படை அடுக்கு. என்னது? படை அடுக்கு.
படையடுக்கு.
அதுக்கு இங்கிலீஷில் ஸ்ட்ரோபோஸ்பியர். என்னது? ஸ்ட்ரோபோஸ்பியர்.
ட்ரோபோஸ்பியர்.
அடுத்து மூன்றாவதாக இருக்கு இல்லையா, பூமியின் மேற்பகுதியில் நம்ம பார்ப்போம், மேலேருந்து சில க அப்படியே நட்சத்திரம் எரிஞ்சுக்கிட்டே வரா மாதிரி இருக்கும், விண்கற்கள் வர்றது, எரிக்கற்கள்லாம் வருதுங்கிறாங்க இல்லையா. இந்த கற்கள்லாம் பூமியின் மேற்பரப்பு இருக்கும்போது இந்த மூன்றாவது அடுக்கு அதிகப்படியான காற்று இருக்கும்போது அது எரிந்து சாம்பலாக போயிடும். அப்போ இந்த விண்கற்கள் எரிக்கற்கள்லாம் எங்கே எரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது அடுக்கு இடையடுக்கு. இந்த இடையடுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? மீசோஸ்பியர். என்னது?
மீசோஸ்பியர்.
மீசோ மீசோங்கிற வார்த்தையை இப்போ தற்சமயம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். எங்கே கேள்விப்படுறோம்?
ஃபோன்ல.
ஃபோனில் மீசோ ஆப் இருக்கிறது இல்லையா? அப்போ மீசோ அப்படின்னா இடைன்னு அர்த்தம். இடைத்தரகராக ஒரு பொருளை வாங்கி நமக்கு கொடுக்குது அந்த கம்பெனி. அப்போ மீசோஸ்பியருங்கிறது இடை அடுக்கு. அதுக்கு அடுத்து என்ன இருக்குது நான்காவதுன்னு பார்த்தீங்கன்னா வெப்ப அடுக்கு. இங்கே தான் ரேடியோ அலை கதிர்வீச்செல்லாம் நடைபெறுது. இந்த வெப்ப அடுக்கு இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்கன்னா தெர்மோஸ்பியர். என்னது?
தெர்மோஸ்பியர்.
தெர்மோஸ்பியர். தெர்மோ அப்படின்னா எதை குறிக்கும்?
ஹீட்.
ஹீட்டு, வெப்பத்தை, ஒரு எனர்ஜி குறிக்குது. அப்போ தெர்மோஸ்பியர். லாஸ்ட் ஒன்று என்னது? வெளியே இருக்குது. இதுக்கப்புறம் வெளில போயிட்டோம். நம்ம எங்கேயாவது போகும்போதெல்லாம் பார்த்துருப்போம், இன் எக்ஸிட் பார்த்துருப்போம்ல, கதவு திறந்துட்டு எங்கேயாவது வெளியில் போகிறோன்னா போ வெளியேறதுக்கான வழி. தேட்டர்லலாம் பார்த்துருக்கலாம் எக்ஸிட், இப்போ வெளியேறுது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி எக்ஸோ எக்ஸோஸ்பியர் அப்படின்னா எக்ஸோன்னு அவுட்ரு, வெளியில் போயிட்டதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது, வெளியடுக்கு அப்படின்னு. இந்த ஐந்து அடுக்குகள் பூமியை சுற்றி ஒரு போர்வையாக அமைந்து இந்த பூமி என்ன பண்ணுது? பாதுகாப்பு. இதுதான் நம்முடைய வளிமண்டலம். இங்கே நிகழ்ந்த நிகழ்ச்சி இந்த அடி அடுக்குல இருக்குல்ல, மழை பொழியுது, வா வெயில் அடிக்குது, பறவைகள் பறக்கிறதுலாம், இதை வச்சு தான் வானிலை காலநிலை நம்ம சொல்கிறோம். வானிலைங்கிறது ஒரு நாளில் ஒரு இடத்துல நிகழ்கிற வெப்பம் காற்றழுத்தத்தை பற்றி குறிக்கிறது வானிலை. காலநிலை அப்படிங்கிறது தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக ஒரு இடத்துல நிகழ்கிற வானிலையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா காலநிலை அப்படின்னு சொல்லுவோம். புரியுதா? நன்றி.